அனைவருக்கும் வணக்கம். பலாக்கொட்டை பாருங்கள், ஏற்கனவே கொஞ்சம் கொட்டை இருந்தது. அந்த கொட்டை பூரா வந்து நல்லா க்ளீனாக வேச்சு எடுத்துகிட்டு ஒரு பேட்டல் தான் செஞ்சிருந்தோம். மிச்சம் கொஞ்சம் கொட்டை இருந்தது. இது தோல் உரிக்க முடியல, நல்லா தோல் உரிக்காமல் கட்டியாக இருந்தது. அப்படியே 2 நாள் வச்சுருந்தோம். இப்போ சூப்பராக இருக்குது. இப்போது அப்படியே சுட்டுடலாம். இதை சுட்டு சூப்பராக சாப்பிட போகிறோம் இப்போது. ஓகேங்களா? கொட்டையை வந்து க்ளீனாக எல்லாத்தையும் வச்சிடலாம். க்ளீனாக சுட போகிறோம். அந்த பலாக்கொட்டை பூரா அதில் வச்சிட்டோம். நம்ம கேஸ் பற்ற வச்சிடலாம். கேஸ் பற்ற வச்சுட்டு அப்படியே க்ளீனாக சுட்டுடலாம். பாருங்க, எல்லா பக்கம் அங்கே வர்றது போல் க்ளீனாக சுட்டுட்டு மறுபடியும் திருப்பி திருப்பி வச்சுட்டு சூப்பராக சுட்டுடலாம். சுட்ட பலாக்கொட்டையும் பார்த்திங்கன்னா சூப்பர் டேஸ்ட், அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். வேஸ்ட் நல்லா இருக்கும், சுட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா பக்கம் அனல் வர்ற மாதிரி க்ளீனாக சுட்டுடலாம். இதே போல் சுட்டு மறுபடியும் திருப்பி திருப்பி வைக்கணும். கீழே சுட்டுருக்கும், மேலே சுடாமல் இருக்கும். திருப்பி விட்டு மறுபடியும் சுட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க கொட்டை. ஓகேங்களா? நீங்கள் விறகு அடுப்பில் சுட்டாலும் ஓகே தான். இது வந்து விறகு அடுப்பாக இல்லைங்க, கேஸ் அடுப்பு தான் இருக்குது. நம்ம அதில் சுட்டுட்டு இருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் விறகு நெருப்பில் சுடலாம், விறகு அடுப்பில் சுடலாம். நம்ம வந்து விறகோ எல்லாம் இல்லாத காரணத்தால் நம்ம கேஸில் சுடுறோம். ஓகேங்களா? க்ளீனாக சுட்டுடலாம். இப்போ ஒரு பக்கம் வந்து கொட்டை க்ளீனாக சுட்டாச்சு. இப்போ அப்படியே எடுத்துகிட்டு இந்த கொட்டையை பூரா திருப்பி வச்சுட்டு சுட்டுடலாம். ஓகேங்களா? இந்த கொட்டையை வந்து இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு அப்படியே திருப்பி திருப்பி போட்டுடலாம். இப்படி எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம். ஓகேங்களா? திருப்பி விட்டு மறுபடியும் சுட வச்சிடலாம். அந்த கொட்டையை பூரா வந்து நல்லா திருப்பிட்டோம். ஒரு பக்கம் வந்து மேலே உள்ள சுட்டாச்சு, ரெண்டாவது கீழே உள்ளதை க்ளீனாக சுட்டு எடுத்துட்டா அப்படியே உரிச்சு அப்படியே சாப்பிட்றதாங்க. சூப்பராக அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே மாவு மாவாக மண் மண்ணாக சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சுட்டு சாப்பிட்லாம், வேச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ ரெசிபி கூட செய்யலாம். அப்படியே மாவு மாவாக சூப்பராக அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? அப்படி நல்லா க்ளீனாக திருப்பி திருப்பி விடணும். இல்லை அப்படின்னா ஒரே பக்கம் சுட்டால் தீஞ்சு போயிடும். இதை நீங்கள் கறியில் கூட சுடலாம், விறகுல கூட சுடலாம், நெருப்பில் போட்டு அப்படியே கலந்து கலந்து வச்சு கூட அப்படியே சுட்டு எடுக்கலாம். அருமையாக பதமாக சுட்டு எடுத்தால் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நல்லா சுட்டு எடுத்தலாம். அருமையான டேஸ்ட்டில் நீங்கள் சாப்பிட போகிறோம். சுட்ட பலாக்கொட்டை டேஸ்ட்டு வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்னும் 2 நிமிஷம் ரெடி ஆகிடும். ஓரளவுக்கு முக்கால் பதம் சுட்டாச்சு. ஸோ அந்த பலாக்கொட்டை சுட்ட வாசனையும் வந்து நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? இன்னும் 2 நிமிஷம் சுட்ட உடனே எடுத்து ஆற வச்சுட்டு அப்படியே உரிச்சி சாப்பிட்றது தான் வேலைங்க. வேறு ஒரு வேலையும் கிடையாது.
டேஸ்ட் மட்டும் நீங்கள் பலாக்கொட்டை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். மாவு மாவாக மண் மண்ணாக அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, கொட்டை ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் கருப்பாக வந்துச்சு பாருங்க. தோல்லாம் கருப்பாக இருக்கும். அந்த உள்ளே உரிக்கும் போது கலர் நல்லாயிருக்கும். இந்த தோல் பூரா சும்மா சூப்பராக கருப்பாக வந்துச்சு. இவ்வளோ தாங்க. அப்படியே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தோலை உரிக்கிறது சுலபமாக இருக்கும். சூப்பராக அப்படியே மாவு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த அளவுக்கு போதுமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் சூப்பராக சாப்பிட்டோம். அப்படியே ஒன்று உரிச்சிடலாம். அப்படியே தோலை உரிக்குது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த தோல் மட்டும்தான் வந்து கருப்பாக மாறி இருக்கும். அந்த உள்ள கொட்டை வந்து பார்த்திங்கன்னா கலர்லாம் மாற அருமையாக சுட்டது தெரியும். பட் உள்ளே வந்து கருப்பாகாது. அப்படியே உடச்சிங்கன்னா சூப்பராக பாருங்கள், நல்லா அருமையாக வெந்திருக்கு. ரொம்ப சூடாக இருக்குது. அப்படியே சாப்பிட்டு வந்துட்டாங்க. சுட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தோல்லாம் அருமையாக போயிடும். சுலபமாக உரிச்சிடலாம் பாருங்கள். அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. ஆறின உடனே அப்படியே சாப்பிடணும். சேம டேஸ்ட்டில் மாவு மாவாக இருக்கும் சாப்பிட்றது. அப்படி பலாக்கொட்டை சுட்டது சூப்பர் டேஸ்ட்டில் சாப்பிட்டு பலாக்கொட்டை சுட்டது மாவு மாதிரி சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. நம்ம எதுவுமே போடல, உப்போ மசாலா எதுவுமே போடல. அப்படியே சுட்டு அப்படியே சாப்பிடலாம். அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி சொல்லுங்கள். Okay guys.